Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் ராகி மாவு எடுத்துக்கிறேன். ராகி மாவு எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் 2.5 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு 2 கப் தண்ணி சேர்த்துட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு கெட்டியாக இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா அரை கப் தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு இந்த அளவுக்கு தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பாத்திரத்தில் 4 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். மொத்தமாக 6.5 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு 2.5 கப் தண்ணி மாவு கரைக்கிறதுக்கும் இப்போ 4 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த ராகி மாவையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி மாவு மிக்ஸ் பண்ணுறதை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட மாவு மிக்ஸ் பண்ணுறது இல்லைன்னா கரண்டி வச்சு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கை வலிக்க களி கிண்டாமல் சூப்பர் அண்ட் சிம்பிளான மெத்தடில் களி ரெசிபி சொல்ல போகிறேன். ஸோ மிஸ் பண்ணிடாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பிகினர்ஸ் கூட ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ஃபெயில் ஆக சான்ஸே இல்லை. இந்த மெத்தடில் RagiKali பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் வரும். அதே போல் ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் ரெடி பண்ணிடலாம். இப்போது RagiKali பாதி வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு விசில் குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு ரெடி பண்ண களியையும் அதில் வச்சிடலாம். வச்சுட்டு தட்டு வச்சு மூடிட்டு குக்கரை மூடி 4 விசில் விட்டுக்கலாம். இப்போது ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்பவே சூப்பராக கட்டிகள் இல்லாமல் RagiKali ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாரும் அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இப்போது சர்வ் பண்ணலாம். ஒரு கரண்டியை ஈரப்படுத்திட்டு அதில் எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கையில் கூட உருட்டி வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு களி கூட மீன் குழம்பு அப்புறம் நல்லெண்ணெய் நாட்டு சக்கரை வச்சு சர்வ் பண்ண போகிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான மெத்தடில் சர்வ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.